வணக்கம். ராணுவம் குறித்த ராகுல் காந்தியினுடைய கருத்துக்கு உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவித்ததை அடுத்து காங்கிரஸ் தலைவர் பிரியங்கா காந்தி வதோரா செவ்வாய்க்கிழமையன்று ராகுல் காந்திக்கு ஆதரவாக குரல் கொடுத்திருக்கிறார். உண்மையான இந்தியன் யார் என்பதை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தீர்மானிக்க முடியாது என்றும் அவர் கூறியிருக்கிறார். அதாவது ராகுல் காந்தி பாரத் ஜோடோ யாத்திரையின் போது ராணுவத்தை பற்றி மிக மோசமான ரீதியில் கூறியதாக கூறி தற்போதைய ஆளும் கட்சியான பாஜகவினுடைய நபர் ஒருவர் ராகுல் காந்தியின் மீது வழக்கு தொடுத்திருந்தார். அதாவது இந்திய ராணுவத்தை மிகப்பெரிய அளவில் மோசமாக பேசிவிட்டார் என்று கூறி ராகுல் காந்தியின் மீது வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு விசாரணையின் போது நீதிபதிகள் கூறியதாவது, பேச்சுரிமை அனைவருக்கும் இருக்கிறது, ஆனால் ராகுல் காந்தி போன்ற ஒரு நபர் ராணுவத்தை பார்த்து இப்படி சொல்வது, இவர் உண்மையான இந்தியனாக இருந்தால் இப்படி பேச முடியாது என்றெல்லாம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இதற்கு தற்போது மிகப்பெரிய அளவில் கண்டனத்துடன் பிரியங்கா காந்தி வதோரா ராகுல் காந்திக்கு ஆதரவாக பேசியிருக்கிறார். அதாவது உச்சநீதிமன்ற நீதிபதிகள் யார் உண்மையான இந்தியர் என்பதை தீர்மானிக்க வேண்டாம், அதை தீர்மானிக்கவும் முடியாது என்று அவர் தெரிவித்திருக்கிறார். தனது சகோதரருக்கு ராணுவத்தின் மீது மிகுந்த மரியாதை இருப்பதாகவும் அதற்கு எதிராக ஒருபோதும் எதுவும் சொல்ல மாட்டார் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மக்களவை எதிர்க்கட்சி தலைவராக அரசாங்கத்திடம் கேள்விகளை கேட்க வேண்டிய கடமையில் தற்போது ராகுல் காந்தி இருக்கிறார். அந்த கேள்வியின் வாயிலாக தான் இது கேட்கப்பட்டதை ஒழிய இது ராணுவத்தை குறை கூறும் விதமாகவோ அல்லது மோசமான ரீதியில் சித்தரிப்பதற்காகவோ கூறியது அல்ல என்கிறதையும் அதை வேறு ஒரு கண்ணோட்டத்துடன் காண வேண்டாம் என்றும் பிரியங்கா காந்தி காட்டமாக கூறியிருக்கிறார். இருப்பினும் உச்சநீதிமன்றம் காங்கிரஸ் தலைவரை கண்டித்து அவர் ஒரு உண்மையான இந்தியராக இருந்தால் அவர் அப்படி சொல்ல மாட்டார் என்று கூறியிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தின் ஒட்டுமொத்த அவதானிப்புகளை குறித்து கேட்டதற்கு பிரியங்கா காந்தி நாடாளுமன்ற வளாகத்தில் செய்தியாளர்களிடம் கூறிய பொழுது, உச்சநீதிமன்ற மரியாதைக்குரிய நீதிபதிகளுக்கு உரிய மரியாதையுடன் உண்மையான இந்தியன் யார் என்பதை உங்களால் தீர்மானிக்க முடியாது என்பதையும் அதனை எப்படி நீங்கள் கண்டறிவீர்கள் என்பதையும் அதை உங்களால் கூற முடியாது என்கிறதையும் தெள்ள தெளிவாக கூறப்படுகிறது. எதிர்கட்சிகளுடைய வேலை கேள்வி கேட்பது மட்டுமே ஒழிய அந்த கேள்வியில் இருக்கக்கூடிய சிக்கல்களை இதே போன்று பிரித்து வழக்காக தொடரப்பட்டு அதனை வேறு ஒரு கண்ணோட்டத்துடன் கண்டால் அந்த கண்ணோட்டத்துடன் காண்பவர்கள் தான் தங்களுடைய கண்ணோட்டத்தை மாற்ற வேண்டும் என்கிறதை தெள்ள தெளிவாக பிரியங்கா காந்தி தற்போது கூறியிருக்கிறார். தன்னுடைய சகோதரனுடைய பக்கமிருந்து அவர் அழகாக தெளிவாக பேசியிருக்கிறார். ராகுல் காந்தியின் மீது டிஃபமேஷன், அதாவது தன்னை மோசமாக பேசிவிட்டார் என்று கூறிய வழக்குகள் தற்போது அதிக அளவில் வந்து கொண்டிருக்கின்றன. இதனைத்தும் பாஜக செய்கின்ற செயல் அல்லது பாஜக செய்யக்கூடிய சதி என்றே சொல்ல வேண்டும். சும்மா போற போக்கில் ராகுல் காந்தியின் மீது வழக்கை தொடர்ந்து விட்டால் அவர் நீதிமன்றம் வாயிலாக செல்லும்படியாகவும் மக்கள் மீது அவருடைய புகழை ஒட்டுமொத்தமாக அவருடைய இமேஜை களங்கம் செய்வதற்காக இதே போன்ற சம்பவங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது எதுவும் விலை போகவில்லை என்பதுதான் உண்மையான விஷயம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.